கிறிஸ்துவ விசுவாசி. அப்பொழுது அவர் உனக்கு பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பார். அக்கினியை கொடுக்கிறார். ஏன் தேவஜனம் அக்கினி? அக்கினியானது பலிபீடங்களை சுட்டெரிக்கிறது, விக்கிர ஆராதனை கிரியைகளை சுட்டெரிக்கிறது. அக்கினி சுட்டெரிக்கிற தன்மைகளை எரித்து போடுகிறது. உங்களுக்கு விரோதமா எழும்புகிற மந்திர மாந்திரிக சூனியம் செய்வினை ஏவல் எவ்வளவு பெரிய பொல்லாத மனுஷன் எல்லாம் செஞ்சு அம்புகளா அனுப்புறான் இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரன் செய்யறான் பாஸ்டர், இந்த வீட்டுக்காரன் செய்யறான். அதை வேடிக்கை பார்க்க உங்களை சொல்லலை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உனக்கு நான் அக்கினியை கொடுத்திருக்கிறேன். Thank you. தேவனுடைய அக்கினி இருக்குது என்கிட்ட, வாங்கிக்கோ. என்னுடைய அக்கினி அனுப்பு அந்த வீட்டுக்கு நேரா. கர்த்தாவே உம்முடைய அக்கினி அனுப்பும், கர்த்தாவே எழுந்தருளும், சத்துருக்கள் சிதறப்பட்டு போவார்கள். ஜெபத்துல சொல்லு. ஜெப மலைக்கு வா, அல்லது ஜெப சிந்தனையில இறங்கி வா, ஜெப இடத்துக்கு வா, ஜெப ஸ்தலத்துக்குள்ள வா, ஆவியானவரோட இணைந்து வா. ஹல்லேலூயா. உனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை சுட்டெரித்து போடு. நான் கொடுக்கிற அந்த அக்கினியை அனுப்பு, எடுத்துக்கொள்ள அந்த அக்கினியை. Thank you. இன்னைக்கு அநேக விசுவாசிகள், ஊழியக்காரர்கள், அவன் இதை பண்ணிட்டான், இவன் இதை பண்ணிட்டான், போராடிட்டு இருக்கு. அதை ஏன் பண்ணிட்டே போறான்? உனக்கு ஆண்டவர் வேடிக்கை பார்க்க சொல்லல. ஆண்டவர் என்ன சொன்னார்? அக்கினியை பயன்படுத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினியை எடுத்து பயன்படுத்து. அக்கினினா அபிஷேகத்துல வா, அக்கினியின் வார்த்தைகளை அனுப்பு. ஸ்பிரிட் எப்படி அக்கினி அனுப்புறது? ஜெபத்துல, உபவாசத்துல, வார்த்தைகள்ல அக்கினி அனுப்பும் பொழுது கர்த்தர் தேவன் தம்முடைய அக்கினியை அனுப்பி உங்களை விடுதலை ஆக்குகிறார். அப்போ அக்கினி என்பது அவசியமா இருக்கிறது. அந்த ஃபிளேம், அந்த அக்கினி அபிஷ ஆவிக்குரிய அக்கினி உங்களுக்கு அவசியமா இருக்கிறது. பிசாசினால் பாதிக்கப்படுகிறவர்கள், சத்துருவினால் பாதிக்கப்படுகிறவர்கள் நீங்கள் எழும்புவதற்கு அக்கினி தேவை. தேவன் கொடுக்கிற அக்கினியை எடுத்து பயன்படுத்தி அக்கினியை மயமானவர், அக்கினி மதிலானவரை நீங்கள் தேடும் பொழுது அல்லது அவர் உங்களுக்குள்ள வரும் பொழுது இந்த அக்கினி வெளிப்படுகிறது. இந்த அக்கினி அவர் அனுப்புகிறாராம். அடுத்து என்ன இருக்கான் அவர்கிட்ட? சங்கீதம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். சங்கீதம் ஏழு பதிமூணுலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணினார், தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்பு. அடுத்தது பாருங்க, அம்புகள் வச்சிருக்கிறார் தேவன். என்ன அம்பு அது? ஏன் அம்பு? ஒரு பட்டணத்தை பிடிக்கும் பொழுது அந்த நாட்களிலே பட்டயத்தோட வருவார்கள், ரதங்களோட வருவார்கள். ஆனால் அம்புகள் மேலிருந்து அலங்கத்திலிருந்து அம்புகளை எய்வார்கள் என்று தெரியாதா என்று தாவீது கேட்கிறது போலவே